நீ சும்மா போலியா ஒரு பிம்பமா ஒரு ஊதி பறக்க விட்ட பலூனாட்டு ஒரு இமேஜினரியா கற்பனையா ஒரு ஓட்டை நீ சொல்லிட்டு தர்ற. இது 0% தான் விஜய் இருக்கிறாரு. 26ல் நீங்கள் எடுக்கிறது தான் உங்கள் ஓட்டு. அது 4-5% வருங்கிறது என் கணிப்பு. காரணம் அதில் எனக்கு modi சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டார். விஜய் அரசியலே இடம் இல்லை, ரஜினிகாந்த் உடல்நிலை காரணமாக ரிவோர்ட் ஆன மாதிரி இவர் வேற வழி இல்லாமல் இன்னபிலிட்டியில் திரும்பி போவார். அப்போ விஜய் அங்கே ஒன்றும் இல்லைங்கிறத seeman புரிஞ்சுக்கிட்டார். விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு ஜான் ஆரோக்கியசாமி சீமானை ஏமாத்தின 20% பொய்ங்கிறத seeman புரிஞ்சுக்கிட்டாரு. modi சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணால் இந்த ஓட்டெல்லாம் கன்சால்டேட் ஆகும், கண்டிப்பாக திமுக அணிக்கு ஒரு ஃபைட் கொடுக்க முடியும். அதில் இது நீங்கள் உண்மையிலே பெரியாரிஸ்ட், போலி பெரியாரிஸ்ட் இல்லைன்னா இதை பாராட்டணும். அதுக்கு உங்களுக்கு மனசு இருக்காது, புழுங்கி சாவீங்க. சீமானுக்கே விஜய் இன்னைக்கு அடிச்சுக்கலாம், சீமானுக்கே விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். அதுக்கு ஜான் ஆரோக்கியசாமியும் அது சப்போர்ட் பண்ணுவார். seeman அவர் பாட்டுக்கு ஃப்ரீயா போயிட்டு இருக்காரு. நடந்துருமோன்னு அவனவன் பதைக்கிறான், வாயால் வைத்தால அடிச்சுக்கிறான், தீயில மிதிச்ச மாதிரி ஐயோ ஐயோ.
Taste Daily. Taste the Daily.
Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ இருக்க பரபரப்பான அரசியல் சுச்சுவேஷன் பார்த்துருப்பீங்க. விஜய் அவர்கள் வந்து 20% வாக்கு வாங்குவார்னு சொல்லிட்டு Prasanth Kishore சொன்னதா ஒரு செய்தி வலம் வந்துட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Prasanth Kishore அதை சொல்லலை, வேற சொல்லிட்டு போயிருக்காரு. ஏன்னா அதில் seeman ரொம்ப சுப்பீரியராக ஒரு பயிர் சொல்லியிருக்காரு. இது கத்திரிக்காய், இது சுரக்காய்ன்னு ஏட்டில் எழுதி வைக்கிறது வேற, நிஜத்தில் உழுது பயிரிட்டு கத்திரிக்காயையும் சுரைக்காயையும் விளைய வைக்கிறது வேற. நான் உழுது பயிரிட்டு விளைய வச்சிருக்கேன் 8.2%. நீ சும்மா போலியா ஒரு பிம்பமாக ஒரு ஊதி பறக்க விட்ட பலூனாட்டு ஒரு இமேஜினரியா கற்பனையா ஒரு ஓட்டை நீ சொல்லிட்டு தர்ற. இது 0% தான் விஜய் இருக்கிறாரு. உழுது பயிரிட்டு என்ன கிடைக்குங்கிறது 26ல் தான் தெரியுங்கிறத seeman தெளிவாக அடிச்சிட்டாரு. இப்போ seeman 8.2ல் இருக்கிறாரு, விஜய் 0%ல் இருக்கிறாரு. இப்போ stalin 47% பலம் நிரூபிச்சவராக இருக்கிறாரு அணியாட்டு. இப்போ எடப்பாடி 23% இருக்கிறாரு. இப்போ என்டிஏ 18% இருக்காப்புல. இப்போ விஜய் வந்து 2024 மக்களவைத் தேர்தலில் லெட்டர் பேட் கட்சியாட்டு 0% இருக்கிறார். இதுதான் உண்மை. இதை மறைக்கிறதுக்கு ஜான் ஆரோக்கியசாமி விஜய் vijay ஏமாத்தியோ அல்லது விஜயோட விருப்பப்படியோ ஊசியை நாட்டி தலைகளாக நிற்கிறாரு. 26ல் நீங்கள் எடுக்கிறது தான் உங்கள் ஓட்டு. அது 4-5% வருங்கிறது என் கணிப்பு. காரணம் அதில் எனக்கு தெளிவான ரீசன்ஸ் இருக்குது. விஜயகாந்த் வரும்போது மூணாவது தலைவர் யாரும் இல்லை. அப்போ விஜயகாந்த் வந்து மூணாவது கட்சி இல்லாத இடத்துல ஒரு 200 தொகுதியில் 10% ஓட்டு வரை எடுத்தார். மூணாவது ஆள் இருந்த ஒரு 34 தொகுதியில் விஜயகாந்தால் வந்து நாலாவதாக வந்த போது ஒரு 3-4% வாக்கு தான் எடுக்க முடிஞ்சது. இதை நான் டீட்டெயில் பிரசாந்த் கிஷோருக்கும் தூக்கி போட்டு சொல்ல முடியும், யாருக்கும் சொல்ல முடியும். Prasanth Kishore பேரில் வியாபாரம் பண்ணுறவங்க பொய் செய்தியை பரப்புறாங்க. விஜய்க்கு 10-15% ஓட்டு இருக்குன்னா சப்போஸ் திமுக அணி, அண்ணா திமுக அணி modi சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டார். விஜய் அரசியல் இடம் இல்லை, ரஜினிகாந்த் உடல்நிலை காரணமாக ரிவோர்ட் ஆன மாதிரி இவர் வேற வழி இல்லாமல் இன்னபிலிட்டியில் திரும்பி போவார், அல்லது சீமான சப்போர்ட் பண்ணுவார். அப்போ நாளைக்கு என்ன இஷ்யூ வருது, நாளைக்கு என்ன தேர்தல் களம், அப்போ என்னன்னு தெரியாம 10 இருக்கு 15 இருக்குங்கிறதெல்லாம் பக்கா ஹம்பக்கு ஃப்ராடு. அப்படி உண்மையிலே அவங்களுக்கு இருந்ததுன்னா விக்கிரவாண்டி களத்துக்குள்ள எலெக்ஷன் நடக்கும்போது வந்து கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்க்க விஜய் போனார். விக்கிரவாண்டியில் நோட்டா கூடும், நோட்டா ஜெயிக்கவே செய்யும், திமுக வாக்கு வங்கி குறையும், போலிங் குறையும்னாங்க. மூணுமே நடக்கல. போலிங் கூடிச்சு, திமுக வாக்கு வங்கி 23% கூடிச்சு, நோட்டாவுக்கு ஓட்டு 0.5 0.4 ஆயிட்டு. நிறைய அரசியல் விமர்சகர் லெஸ் இன்ஃபார்ம்டாக இருக்காங்க. நோட்டாவுக்கு கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்த பிறகும் விஜய்க்கு ஓட்டு குறைஞ்சிங்கிறது லெஸ் இன்ஃபார்ம்டாக இருக்காங்க. கனிமொழி பிரச்சாரம் பண்ணல, கமலஹாசன் பிரச்சாரம் பண்ணல, stalin வரல. உதயநிதி stalin விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டு, விஜய் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுக்கு விக்கிரவாண்டியில் திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நோட்டாவுக்கும் ஓட்டு ஏறல, விஜயை நம்பி யாரும் விக்கிரவாண்டியில் ஓட்டு போடுறதுக்கே தயார் இல்லைங்கிறத உதயநிதி stalin தெளிவாக நிரூபிச்சிட்டார். விஜயெல்லாம் ஒரு ஆளான்னு நினைச்சு நான் இதை நிரூபிச்சேங்கிறத அவர் கிளைம் பண்ணலை. அவரை பொறுத்தளவில் அவங்க 47% உள்ள ஒரு அணியில் இருக்கிறாங்க. அடுத்தால ஈரோடு கிழக்கு, ஈரோடு கிழக்குக்கு முன்னாடி ஒரு பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை போனாப்புல திமுக 74% வாக்கு எடுத்துட்டு கொங்கு மண்டலத்தில் இது பெரிய ஓட்டு.
ம்
seeman விக்கிரவாண்டியில விஜய்க்கு 20% ஓட்டு இருக்குன்னு மோசடியான பொய் பிரச்சாரத்தை சீமான்கிட்டே பண்ணின ஜான் ஆரோக்கியசாமி எஸ் ஃப்ராடுத்தனமான ஒரு பொய்யை எல்லாத்துக்கிட்டையும் பரப்புன மாதிரி சீமான்கிட்டையும் பரப்புனாப்புல. அந்த கட்டத்துக்குள்ள aiadmk ஆதரவு கேட்டு தென் தேமுதிக பற்றி பேசி நானும் என் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி வந்துட முடியுமான்னு 10-15 வருஷத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பேசி நாம் தமிழர் வந்து அங்கே இத்தனைக்கும் தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே சிவகார்த்திகேயன் கூட வந்து பார்த்தாரு சீமான. 1% ஓட்டு தான் கூடியிருக்கு. அப்போது aiadmk ஓட்டில் 23% திமுகவுக்கே போயிட்டு 12% இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி போயிருக்கு, 1% தான் வந்திருக்கு. அப்போ விஜய் அங்கே ஒன்றும் இல்லைங்கிறத seeman புரிஞ்சுக்கிட்டாரு. விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு ஜான் ஆரோக்கியசாமி சீமானை ஏமாத்தின 20%ங்கிறத பொய்ங்கிறத seeman புரிஞ்சுக்கிட்டாரு. ஜான் ஆரோக்கியசாமி பண்ணது மோசடி பிரச்சாரங்கிறத seeman புரிஞ்சுக்கிட்டாரு. அதற்கு பிறகு ஈரோடு கிழக்குல அஜித் அண்ணா பைக்கு seeman சின்ன மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு seeman சின்ன மைக்குன்னு தான் அவங்க ஓட்டு கேட்டாங்க. விஜயெல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி சொல்லி தான் ஓட்டு கேட்டாங்க. வலமும் போகாமல் இடமும் போகாமல் நடுவில் போனால் லாரியில் அடித்து ஆளே செத்து போவேன்னு தான் போனார். ஆளுன்னா தவெக அப்படி தான் சொன்னாங்க. அடுத்தாப்புல பலன் நிரூபிக்காத ஒன்றை நம்பி கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு தான் அடிச்சாப்புல. எல்லாம் ஒன்றும் இல்லை, சூனா போனா அப்படியே தட்டிட்டு போடி தட்டி விட்டுட்டு போனவர் தான் விஜய். இப்போ வந்து அதுக்கு பயிர் சொல்லியிருக்காங்கன்னா 10 8 10ன்னு பலன் நிரூபித்த விஜயகாந்த் கூடயாவது மக்கள் நல கூட்டணி ஆள் வந்தாங்க. அந்த மாதிரி கூட விஜய்க்கு கூட்டணிக்கு ஆள் வரமாட்டாங்கன்னு seeman சொன்னதை சரின்னு விஜய் ஒத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து அவங்க கற்பனையாக சொல்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. 2026 தேர்தல் அரசியல் தான் சொல்லும். 4 to 5% ஓட்டுக்கு மேலே விஜய் வந்துவிட மாட்டார். காரணம் அஞ்சாவது வாராரு. இன்னும் சொல்ல போனால் modi சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணால் இவர் சீமானை சப்போர்ட் பண்ணி பிரச்சாரம் பண்ணும், அல்லது திரும்ப வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இதுதான் பொசிஷன். அப்போ களம் அமையதுக்கு முன்னாடியே அது இதுன்னு சொல்லலாம். சும்மா மார்க்கெட்டிங், மோசடி, ஏமாத்து. விக்கிரவாண்டியில் அந்த மோசடி ஏமாத்துக்கு ஒரு அடி கிடச்சிது. ஈரோடு கிழக்கில் அந்த மோசடி ஏமாத்துக்கு அடி கிடச்சிது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இவங்க சூடு சொரணம் இல்லாமல் பலன் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே பலன் இருக்கிறது மாதிரி பொய்யா பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. விஜய பிரபாகரன் விஜய் பலன் நிரூபிக்கிட்டு அதுக்கப்புறம் கூட்டணியை பார்ப்போம்னு சொல்லிட்டாரு. அண்ணாமலை அன்புரோடுன்னு சொல்லிட்டாரு. சீமா பல நிரூபித்த விஜயகாந்த் கூட தான் கூட்டணி வைப்பாங்க, பல நிரூபிக்காதவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. அப்போ பல நிரூபிக்காத போது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி போனால் வெள்ளாளருங்கிறதுக்கு 3 சீட்டு, கிறிஸ்தவருங்கிறதுக்கு 3 சீட்டு, கிரௌட் புல்லருங்க 3 சீட்டு, ரசிகர் பலத்துக்கு 3 சீட்டுன்னு 12 சீட்டு தான் கொடுப்பார். இதுதான் கூட்டணி போனால் விஜய்க்கு நிலைமை. அவர் நம்பி ஒரு 0.25% பலன் நிரூபித்தவங்க கூட அவரை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர மாட்டாங்க. இதுவரை வரல. அப்போ விஜய்க்கு 2026 பலன் நிரூபிக்கணும். அவர் பலன் நிரூபிக்கும் போது என்னன்னு தெரியும். நான் 4 to 5க்கு மேலே பலன் நிரூபிச்சுக்க மாட்டாருங்கிறேன். Prasanth Kishore சொன்னதாட்டு பொய்களை ஜான் ஆரோக்கியசாமி அடிச்சு விடுறாரு.
Okay sir. ஆனா இப்போ சீமானை வந்து modi ப்ரொஜெக்ட் பண்ணுவாருன்றதுக்கான விஷயம் பேசிக்கான விஷயம் எங்க இருக்கு? இப்போ seeman வந்து முதல்வர் கேண்டிடேட் ஆகிறதுக்கும் அதனால பலன் வந்து modi க்கு எப்படி போய் சேரும்? நீங்க
seeman இன்னைக்கும் முஸ்லீம்க்கு ஆதரவாக தான் பேசியிருக்கிறாரு. அங்கே திப்பு சுல்தானை சொல்லி தான் ஓட்டு கேட்டார், தடா ரஹீமை வச்சு தான் ஓட்டு கேட்டார், ஏர்போர்ட் முத்தியை வச்சு தான் ஓட்டு கேட்டார். பிராமின், பூமிகார், கயஸ்தா, ஜெய்ஸ்வால், தென் ராஜ்புட், இந்த அப்பர் காஸ்ட் ஓட்டை அன்னைக்குள்ள காலகட்டத்தில் வச்சிருந்த, இன்னைக்கு பரவாயில்ல வளர்ந்துட்டாங்க, வச்சிருந்த BJP Gori, Kurmi, Muslims, schedule caste ஓட்டை வச்சிருந்த நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அப்போ பிஜேபிக்கு ஓட்டு 14, நிதிஷ்குமாருக்கு ஓட்டு 8, 14 8 ப்ரொமோட் பண்ணி அது 22க்கு மேலே பெரிய அளவுக்கு கம்பைன் ஆகி வந்துட்டு. இந்த 8 எடுத்த நிதிஷ்குமாருக்கு மைனர் கம்யூனிட்டிஸ் எல்லாம் அப்படியே அவர்கிட்ட கன்சால்டேட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு 15% வாக்கு பலத்தில் பாஜக ப்ரொமோட் பண்ணனால நிதிஷ்குமார் 8ல் கூட்டணி போகும்போது 8ல் ஆரம்பிச்சார், இன்னைக்கு 15% இருக்காரு, சீஃப் மினிஸ்டராக இருக்கிறாரு. அதே மாதிரி முப்டி முகமது சைடை அந்த முஸ்லீம் அவங்கள பிஜேபி ஆதரிச்சாங்க. மாயாவதியை எலக்ட்ரல் பொலிட்டிக்ஸ் இல்லாமல் எம்எல்ஏக்கள் மூலமாக ஆதரிச்சாங்க. அதே போல் modi seeman ை ப்ரொஜெக்ட் பண்ணால் இந்த ஓட்டெல்லாம் கன்சால்டேட் ஆகும், கண்டிப்பாக திமுக அணிக்கு ஒரு ஃபைட் கொடுக்க முடியும். அதில் எடப்பாடி 3வது போயிடுவார். ஸோ அப்போ நாம் ஏன் மோடிக்கு இதை சொல்கிறோம்னா, எடப்பாடி கொஞ்சம் பலம் பெற்றா காங்கிரஸுக்கு 20 சீட்டு ஆஃபர் கொடுப்பாரு. நாம் தமிழர் காங்கிரஸ் எதிர்ப்பில் வந்த ஒரு கட்சி இது. modi இதில் கன்வின்ஸ் ஆகிருக்கிறாரு, பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக் டீம் கன்வின்ஸ் ஆயிட்டாங்க. இன்னைக்கு காலையில் என்கிட்ட பேசினாங்க, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுனாப்புல பாஜக டெல்லி தலைவர்கள் கன்வின்ஸ் ஆயிருக்காங்க. seeman இந்த இடத்துக்குள்ள அவர் தனித்து போட்டிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாரு. அவர் முஸ்லீம் ப்ரோ முஸ்லீம் உறுதியாக இருக்கிறாரு. இந்த திருப்பரங்குன்றம் அறிக்கைக்கே மற்ற எந்த கட்சியை விடவும் ப்ரோ முஸ்லீமா அறிக்கை விட்டுட்டு இருக்கிறார். ஸோ இதுதான் இன்னைக்கு பொசிஷனுங்கிறத நான் மறுக்கல. ஒருகை ஓசைன்னு நான் அதை சொல்லலை. seeman சம்மதிச்சாதான் அந்த கூட்டணி வரணும், seeman அதுக்கு சம்மதிக்காதவராக தான் இருக்காருன்னும் ரகசிய ஒற்றன் போன்ற இதில் கூட அவங்க அதை பதிவு பண்ணிட்டு இருக்காங்கிறது 100க்கு 100 உண்மை. என்னோட ஒரு எண்ண ஓட்டம், சசிகலாவை வீழ்த்தினாதான் மோடிக்கு நல்லது, பைபோலர் பொலிட்டிக்ஸ் தமிழ்நாட்டில் ஒளிஞ்சாதான் மோடிக்கு நல்லது, சசிகலா வீழ்த்தலைன்னா ஐயா எம் நடராசன் இந்திய அளவில் மோடிக்கு எதிராக அரசியல் பண்ணுவாருன்னு சொன்ன ஒரு கருத்தை modi ஏற்றுக்கிட்டார். அதனால தான் கடைசி வரை ஏன் கருத்து அதில் வென்றது. ஐயா புளிச்சட்டை மாறேன், நீங்கள் ஒரு போலி பெரியாரிஸ்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவர் இலகணேசன் modi கிட்ட நடராஜனை இன்ட்ரோடியூஸ் பண்ண போனார். அப்போ நான் வந்து கவர்னர் பதவியேற்புலாக வரமாட்டாருன்னு சொன்னேன். சுப்பிரமணிய சாமி ஆகஸ்ட் 15 விடுதலைன்னாங்க, அப்போ விடுதலை கிடையாதுன்னு. மதிப்புக்குரிய சத்திரியன் குருமூர்த்தி சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அணைக்கணும்னு. அப்போ நான் வந்து modi இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொன்னேன். இவங்க எல்லாமே பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு மரியாதை உண்டு. மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர், இந்த கட்சிக்கு எதிர்காலம் உண்டான்னு தெரியும் முன்னே வந்தவர் இலகணேசன். Subramaniya Samy emergency hero, Sathriyan Gurumurthy emergency hero தான். அவர் சத்திரியனா நின்னனால தான் அவரை நான் சத்திரியன் குருமூர்த்தின்னு சொல்கிறேன். இவங்களையும் எல்லார் கருத்தையும் மீறி என் கருத்து modi கிட்ட வெயிட்டேஜோட எடுபட்டு, அமித்ஷாட்ட எடுபட்டு அந்த இடத்துக்குள்ள இப்போ இது நீங்கள் உண்மையிலே பெரியாரிஸ்ட், போலி பெரியாரிஸ்ட் இல்லைன்னா இதை பாராட்டணும். அதுக்கு உங்களுக்கு மனசு இருக்காது, புழுங்கி சாவீங்க. இதெல்லாம் உங்கள் போலி பெரியாரிஸ்டுகளோட இலக்கணம் இதுதான். அப்போ உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அந்த இதெல்லாம் உங்கள்கிட்ட உச்சக்கட்டத்தில் இருக்குது. நாம சொல்கிறோம் 3 பிராமணர்கள் கருத்தை மீறி modi கிட்ட நம்ம கருத்து சசிகலா விஷயத்தில் எடுபட்டு, அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் எடுபட்டு மெட்டீரியலைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் seeman க்கு முடிவு முக்கியமானது.
seeman முடிவு முக்கியமானது. seeman தனிச்சு போய் நான் ஜம்பனி போவேன், என்னால் எடப்பாடி பழனிசாமியையும் என்டிஏயும் பலகீனப்படுத்தி இந்த 16 வந்து 20 ஆட்டு தனியாட்டே ஆக்க முடியும்னு சொன்னாருன்னா அது அவருக்கு முடிவு, நம்ம அதை கட்டுப்படுத்த முடியாது. அவர் அந்த நம்பிக்கையோடு இருக்கிறாரு. நீ பேச்சு செயல் எல்லாமே அந்த நம்பிக்கையோட தான் ஜாலியாக போயிட்டு இருக்கிறாரு. அவர் அப்படி ஒரு முடிவு எடுப்பாருன்னா அவர் தனிச்சே போட்டிடுவாருன்னு என் கருத்து. என்னோட இது ஒரு வேளையில் அவர் நிதிஷ்குமார் மாதிரி மாயாவதி மாதிரி அதை அக்செப்ட் பண்ணி வந்தாருன்னா விஜய்க்கு தேர்தல் களமே இல்லை. stalin ட்ட போய், உதயநிதி stalin ட்ட போய் தஞ்சை அடையணும் கொள்கை எதிரி பாஜகவை எதிர்க்கிறதுக்கு, அல்லது சீமான மெட்டீரியல் எதிரி திமுக எதிர்க்கிறதுக்கு சீமான ஆதரித்து பிரச்சாரம் பண்ணணும். பவன் கல்யாண் நாயுடு ஆதரித்து 14 பிரச்சாரம் பண்ணார்ல, இது கூட இங்கே உள்ள யாருக்கும் தெரியாது. லெஸ் இன்ஃபார்ம்டு பீப்புளுக்கு இது கூட தெரியாது. நானும் சில விஷயங்கள் லெஸ் இன்ஃபார்ம்டாக இருப்பேன். ஆனால் இதில் இவங்க லெஸ் இன்ஃபார்ம்டுங்கிறத நான் சொல்லி தான் தீரணும். அவங்களுக்கு தெரியாது. பவன் கல்யாண் முதல்ல பிரச்சாரம் பண்ணி தான் வந்தார். அதே மாதிரி சீமானுக்கே விஜய் இன்னைக்கு அடிச்சுக்கலாம், சீமானுக்கே விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். அதுக்கு ஜான் ஆரோக்கியசாமியும் அது சப்போர்ட் பண்ணுவார். அந்த புள்ளியில தான் விஜய் கிட்ட ஜான் ஆரோக்கியசாமி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கார்.
ஆனா தொடர்ச்சியா பாஜகவே பல இடங்கள்ல seeman எதிர்த்துட்டே வராங்கல்ல. பாஜக மாழ குலத்தின் எதிரி அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் seeman வந்து போட்டு தாக்கிட்டு இருக்காரு. பல இடங்கள்ல பாஜக வைக்கிற கொள்கைக்கு நேர்முரணான விஷயங்களை பேசிட்டே இருக்காரு. அப்படி இருந்துமே இந்த கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது seeman தெளிவாக தான் போறாரு, தனிச்சு தான் போறாரு. தனிச்சு தெளிவாக போறவரை பற்றி நான் இதுக்கு மேலே எதுவும் பேச விரும்பல. அவர் தெளிவாக தான் போறாரு, அவர் கட்சி அவர் முடிவு, அவ்வளவுதான். நான் என்னோட ஒரு தேரியாட்டு இதை சொல்றேன். இந்த தேரி நடந்துருமோன்னு seeman அவர் பாட்டுக்கு ஃப்ரீயா போயிட்டு இருக்காரு. நடந்துருமோன்னு அவனவன் பதைக்கிறான், வாயால் வைத்தால அடிச்சுக்கிறான், தீயில மிதிச்ச மாதிரி ஐயோ ஐயோ ஏ சசிகலா பண்ணிட்டான், இது பண்ணிட்டான்பா modi செல்வாக்குல, இதுலயும் ஏதோ செய்திருவான்னு பதறாங்க, கதறாங்க. அந்த கதறதை பார்க்கறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு. seeman ஸ்டடியா தான் போயிட்டு இருக்காரு, 214 தனிச்சுன்னு தான் போயிட்டு இருக்காரு.
ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்களோட கொண்டாட நேரத்தை எங்களோட பகிர்ந்து நன்றி சார். Thank you sir.
நன்றி.